குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
கும்பம் ராசிபலன் மார்ச் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. கும்பம் ராசிக்காரர்களுக்கு இன்று சமநிலைமிக்க அணுகுமுறை அவசியம். குடும்ப உறவுகளில் அமைதி முக்கியம். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளை எளிதாகச் செய்வதற்கு உதவுவார்கள். நெருக்கமானவர்களிடம் மனம் திறந்து பேசுவதன் மூலம் உறவுகள் வலுவடையும். தொழில் மற்றும் வியாபார ரீதியாக பயணங்கள் ஏற்படும். காப்பீடு மற்றும் முதலீடு தொடர்பான துறைகளில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். மனதில் புதுவிதமான தேடல்கள் உருவாகும். புகழ் பெறும் நாள். ஒன்று. குடும்ப உறவுகளில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். குடும்ப உறுப்பினர்களுடன் சமரச உணர்வுடன் செயல்படுவது நல்லது. தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை தவிர்ப்பது மிக அவசியம். பழைய உறவுகளை புதுப்பித்து குடும்ப உறவை உறுதியாக்குவீர்கள். வீட்டில் ஒருமைப்பாடு ஏற்பட்டால் மனநிலை சிறப்பாக இருக்கும். இரண்டு. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் மற்றவர்களுடன் நல்லுறவு ஏற்படும். உங்கள் செயல்திறனை மற்றவர்கள் பாராட்டுவார்கள். குழு முயற்சிகளில் நீங்கள் சாதனை படைப்பீர்கள். புதிய பொறுப்புகள் உங்கள் மேல் வந்தாலும் அதை திறம்படச் செய்து விடுவீர்கள். மூன்று. நெருக்கமானவர்களுடன் மனம் திறந்து பேசுவதால் புரிதல்கள் அதிகரிக்கும். நீங்கள் கவலைப்பட்டிருந்த விஷயங்களை நம்பிக்கைக்குரியவர்களிடம் பகிர்ந்து மன அழுத்தம் குறைப்பீர்கள். கருத்து வேறுபாடுகளை சரிசெய்து உறவுகளை வளர்ப்பீர்கள். புதிய உறவுகள் மற்றும் பழைய நட்புகள் மீண்டும் வலுப்படும். உங்கள் மனநிலையும் இதனால் அமைதியாக இருக்கும். நான்கு. வியாபார ரீதியான வெளியூர் பயணங்கள் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபார சம்பந்தமான பயணங்கள் சிறப்பாக அமையும். உங்கள் வியாபாரத்திற்கு தேவையான சந்தைப்படுத்தல் முயற்சிகள் வெற்றியாகும். பயணங்கள் மூலம் புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பாராத பணவரவு வாய்ப்புகளும் இந்த பயணத்தால் அமையலாம். ஐந்து. காப்பீடு சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். காப்பீடு மற்றும் முதலீடு தொடர்பான துறைகளில் இருப்பவர்கள் லாபம் காண்பார்கள். உங்கள் வேலை தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். முதலீடு செய்வதற்கான சரியான நேரம். நீண்ட கால நிதி திட்டங்களை ஆய்வு செய்து முன்னேறலாம். ஆறு. மனதில் புதுவிதமான தேடல்கள் உருவாகும். உங்கள் எண்ணப்போக்கில் மாற்றம் ஏற்படும். புதிய விஷயங்களை அறிந்து கொள்ளும் ஆர்வம் அதிகரிக்கும். ஆன்மீகம், அறிவியல், தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் ஆராய்ச்சி செய்யும் மனநிலை உருவாகும். உங்கள் சுயமதிப்பை வளர்த்துக் கொள்ள உதவும் அனுபவங்கள் கிடைக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம், குடும்ப உறவுகளில் அனுசரித்து செல்லவும்.
சதயம், உறவுகளில் புரிதல்கள் அதிகரிக்கும். பூரட்டாதி, புதுவிதமான தேடல்கள் பிறக்கும், மனநிலையில் முன்னேற்றம். இன்று செய்ய வேண்டியவை: குடும்ப உறவுகளில் அமைதியாக பேசவும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளவும். பயணங்களின் மூலம் புதிய தொழில் வாய்ப்புகளை ஆராயவும். நிதி தொடர்பான முடிவுகளை ஆராய்ந்து செயல்படவும். மனதில் இருக்கும் புதிய எண்ணங்களை செயல்படுத்த முயற்சி செய்யவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: குடும்பத்தில் தேவையில்லாத விவாதங்களை தவிர்க்கவும். பணியிடத்தில் பதற்றத்தால் தவறான முடிவுகளை எடுக்க வேண்டாம். பயணங்களின் போது தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தவும். புதிய முதலீடுகளை ஆராயாமல் செய்வதை தவிர்க்கவும்.